தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், கரு நாகராஜன் உள்ளிட்ட ஆயிரத்து எழுபத்து எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக நேற்று சென்னை முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது பாஜக தலைவர்களை போலீசார் கைது செய்து அவர்கள் இல்லத்தின் அருகே இருக்கக்கூடிய மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தனர். இந்த நிலையில் சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், அனுமதியின்றி போராட்டம் நடத்துதல் உள்ளிட்ட பிரிவின் கீழ் சென்னை போலீசார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட ஆயிரத்து எழுபத்து எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தரவுகளின்படி நாட்டில் நிகழும் மொத்த உயிரிழப்புகளில் ஏழு புள்ளி ஆறு சதவிகிதம் தற்கொலைகள் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதில் ஒன்று புள்ளி இரண்டு சதவிகித மரணங்கள் தேர்வுகளில் ஏற்படும் தோல்விகள் காரணமாக நிகழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவையில் உறுப்பினர் சுப்பராயன் எழுப்பிய கேள்விக்கு மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மஜும்தார் இந்த பதிலை அளித்துள்ளார். சென்னையில் இருந்து ஆந்திராவுக்கு கடத்த இருந்த முன்னூறு கிலோ ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் பயணிகள் அமரும் இருக்கையின் கீழ் கேட்பாரற்று கிடந்த ரேஷன் அரிசியை கைப்பற்றி ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியை நடத்திய பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு எண்ணூற்று அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. சாம்பியன்ஸ் கோப்பை போட்டிகளில் இந்தியா பங்கேற்ற போட்டிகள் துபாயில் நடந்தன. பாகிஸ்தானில் அந்நாட்டு அணி தான் பங்கேற்ற போட்டியில் தோல்வியை தழுவியது. ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்டது. துபாயில் இந்தியாவுடனான போட்டியிலும் பாகிஸ்தான் தோற்றது. இரண்டு போட்டிகளில் பாகிஸ்தான் அணி தோற்றதால் அந்நாட்டில் நடந்த போட்டிகளை காண ரசிகர்கள் ஆர்வம் காட்டவில்லை. ஐபிஎல் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை நாளை தொடங்குகிறது. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் சென்னை மும்பை அணிகள் மோதும் போட்டிக்கான டிக்கெட் நாளை ஆன்லைனில் விற்பனை செய்யப்படுகிறது. W W W dot Chennai super kings dot com என்ற இணையதளத்தில் ரசிகர்கள் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆன்லைனில் ஐபிஎல் டிக்கெட் விலை ஆயிரத்து எழுநூறு முதல் ஏழாயிரத்து ஐநூறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் இருவரும் நான்கு நிலைகளை கடந்து பூமிக்கு வர வேண்டும். இவற்றில் முதல் நிலையில் விண்கலம் தயாராதல் நடைபெறும். பின்னர் இரண்டு மணி நேரம் கழித்து இரண்டாம் நிலையின்படி விண்கலம் பிரிதல் நடைபெறும். மூன்றாம் நிலையில் விண்கலத்தின் சுற்றுவட்ட பாதையின் உயரம் குறைதல் பணி நடைபெறும். இதனால் பூமிக்கு திரும்பும் பணி எளிமையடையும். இதனைத் தொடர்ந்து நான்காம் நிலையில் விண்வெளி வீரர்கள் தரை இறங்குதல் நடைபெறும். டிராகன் விண்கலம் நான்கு நிலைகளை கடந்து பூமிக்கு திரும்பும் பணி தொடங்கி நடந்து வருகிறது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மேலும் மீனவர்களின் விசைப்படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை குற்றம் சாட்டியுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன் துறை கடற்படை முகாமுக்கு இலங்கை கடற்படையினர் அழைத்துச் சென்றனர். விசாரணைக்கு பிறகு மீனவர்களை படகுடன் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளில் குத்துச்சண்டையை சேர்த்ததற்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முடிவை வரவேற்ற உலக குத்துச்சண்டை சம்மேளன தலைவர் போரிஸ் வாண்டர் வோல்ஸ் இந்த குத்துச்சண்டைக்கு மிகவும் குறிப்பிடத்தக்க முக்கியமான முடிவு என்று கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தெட்டு ஒலிம்பிக் போட்டிகளில் விளையாட்டு திட்டத்தில் குத்துச்சண்டை சேர்க்கப்படுவதற்கு தேசிய குத்துச்சண்டை கூட்டமைப்புகள் ஒருமித்த கருத்தை எட்ட வேண்டும் என்று சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தெளிவுபடுத்தியிருந்ததை அடுத்து நிர்வாகம் மற்றும் விளையாட்டு ஒருமைப்பாட்டு தொடர்பான பல்வேறு அளவுகோலை மதிப்பிட்டதை தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தாறு அன்று சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி நிர்வாகக் குழு உலக குத்துச்சண்டையை தற்காலிகமாக அங்கீகரிக்க முடிவு செய்தது. அமெரிக்காவில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கு பிறகு கோழிப்பண்ணை ஒன்றில் பறவை காய்ச்சல் நோய் கண்டறியப்பட்டுள்ளது. கொடிய பறவை காய்ச்சலாக கருதப்படும் ஹெச் செவன் என் நைன் பறவை காய்ச்சல் வைரஸால் உலகின் பல்வேறு நாடுகளில் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். இது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் சீனாவில் முதன் முதலில் கண்டறியப்பட்டதில் இருந்து உலகளவில் பாதிக்கப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு பேரில் அறுநூற்று பதினாறு பேர் உயிரிழந்தனர். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி பறவை காய்ச்சல் வைரஸ் உலகளவில் மனிதர்களுக்கு அதிக இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.